டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் நிதிஆயோக் கூட்டம் துவங்கியிருக்கிறது. பிரதமர் தலைமையில் நடைபெற்று வரும் நிதிஆயோக் கூட்டம் தற்போது தொடங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். பல்வேறு மாநிலத்தின் முதலமைச்சர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கின்றனர். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், உத்தரகாண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி, பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆண்டன் வழங்க கேட்கலாம். ஆண்டன், விவரம்.
வணக்கம் சுதீர். அதான் இந்த கூட்டமானது தற்பொழுது பிரதமர் தலைமையில் தொடங்கி நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாரத் மண்டபத்தில் தான் கூட்டமானது நடைபெறுகின்றது. மத்திய இந்த நிதி ஆயோக்கை பொறுத்தவரையில் 2015ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. திட்ட கமிஷனுக்கு பதிலாக உருவாக்கப்பட்டது. அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுடைய முதலமைச்சர்கள் மற்றும் சட்டமன்றங்களுடன் கூடிய யூனியன் பிரதேசங்கள் மற்றும் அவர்களுடைய துணைநிலை ஆளுநர்கள் கொண்ட இந்த நிதி ஆயோக் கொண்ட நிர்வாக குழு வந்து நான் சொன்னது போல மத்திய அமைச்சரவை செயலகத்தின் அறிவிப்பின் மூலமாக 2015 முதல் நடைமுறைக்கு வந்தது. ஸோ மாநிலங்களுடைய தீவிர ஈடுபாட்டுடன் தேசிய முன்னுரிமைகள் மற்றும் அவர்களுடைய தேசிய வளர்ச்சி பற்றிய உத்திகள் அது தொடர்பாக அது தொடர்பான பார்வையை உருவாக்க இந்த குழுவினுடைய முதன்மையான நோக்கமாகும். தேசிய வளர்ச்சியை விரைவுபடுத்துவதற்கான திட்டங்கள், அதுபோல துறைகளுக்கிடையேயான பிரச்சனைகள் மற்றும் கூட்டாட்சி பிரச்சனைகள் பற்றி விவாதிப்பதற்கான ஒரு தளத்தை இந்த நிதி ஆயோக் ஆனது வழங்குகின்றது. ஸோ அதன் அடிப்படையில் தான் நாம் ஏற்கனவே பார்த்தது போல ஏற்கனவே கடந்த ஆண்டு வந்து 9வது கூட்டமானது நடைபெற்றிருந்தது. குடியரசுத் தலைவர் மாளிகையில் இந்த கூட்டமானது NITI Aayog என்ற 9வது கூட்டமானது நடைபெற்றிருந்தது. அந்த கூட்டத்தின் பொழுதும் குடிநீர், மின்சாரம், உடல்நலம், அதுபோல பள்ளி படிப்பு, நிலம் மற்றும் சொத்து, சைபர் பாதுகாப்பு உள்ளிட்ட அந்த பல்வேறு விவகாரங்கள் தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டிருந்தது. ஸோ இந்த நிலையில்தான் இந்த நிதி ஆயோக்குடைய நிர்வாக குழுவுடைய 10வது கூட்டம் தான் தற்பொழுது இன்றைய தினம் நடைபெற்று வருகின்றது. அனைத்து மாநிலங்களையும் ஒன்றிணைத்து ஒரு குழு, ஒரு டீம் இந்தியாவாக வளர்ந்த பாரதத்தை உருவாக்குவதற்கான தனது உறுதிப்பாட்டினை நிலைநிறுத்தும் நோக்கில் தான் இந்த கூட்டமானது நடைபெறுவதாக நிதி ஆயோக் சார்பில் ஒரு பத்திரிகை செய்தியானது ஏற்கனவே வெளியிடப்பட்டிருந்தது. ஸோ இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் வந்து 2047 வளர்ந்த பாரதத்திற்கான வளர்ந்த ராஜ்யம் என்பதாகும் இந்த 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 நிதி ஆயோக் குழுவினுடைய ஒரு கருப்பொருளாக கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஸோ இதன் மூலம் மத்திய அரசு மாநிலங்கள் மீது கவனம் செலுத்தி அதன் மூலம் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கு திட்டமிட்டிருக்கின்றது. ஸோ நிதி ஆயோக் கொண்ட அந்த 10வது நிர்வாக குழு கூட்டமானது நாடு எதிர்கொள்ளக்கூடிய வளர்ச்சி சவால்கள் குறித்து நாம் பார்த்தது போல பல்வேறு மாநில அரசுகள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை கலந்தாலோசித்து ஆலோசிப்பதற்கு ஒரு தளத்தை இந்த தளமாக இந்த நிதி ஆயோக் கொண்ட 10வது நிர்வாக குழு கூட்டமானது இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நாம் பார்த்தது போல இந்த கூட்டத்தில் தான் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேச முதலமைச்சர்கள் மற்றும் துணைநிலை ஆளுநர்கள், மத்திய அமைச்சர்கள், நிதி ஆயோக்கின் துணைத் தலைவர், உறுப்பினர்கள் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி உள்ளிட்டோரும் இந்த கூட்டத்தில் பங்கேற்பதாக நிதி ஆயோக் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது மாலை வரை இந்த கூட்டமானது நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் பிரதமர் சார்பில் என்ன தெரிவிக்கப்பட்டது, அதுபோல பல்வேறு மாநில முதலமைச்சர்கள் சார்பில் என்னென்ன கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன என்பது தொடர்பாக தொடர்ந்து இந்த செய்திகள் வெளிவர இருக்கின்றது. ஸ்ரீதர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஆண்டன்.